வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போலீசாருக்கு இடையூறு விளைவித்த வழக்கு நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா. கடல் தொழில் அமைச்சரை சந்தித்த ரவிகரன். சிக்கப்போகும் நாமல் ஆரம்பமான விசாரணை நீதிமன்றில் அறிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவை லண்டனில் வைத்து கைது செய்ய முயலும் அமைப்புகள். நீதிபதி இளஞ்செழியனை திட்டமிட்டு புறக்கணிக்கின்றதா அனுர அரசு முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் பெங்களூர் விமான சேவை வெளியான தகவல். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு வெளியான காரணம். வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தமிழ் மொழியை புறக்கணிக்கின்றதா அனுர அரசு, சபையில் சத்தியலிங்கம் காட்டம். வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் நீதிமன்றில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அனுராதபுரம் கல்வல பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்வது தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டிருந்தது. வீதி விதிகளை மீறி காரை செலுத்தியமை தொடர்பாக போலீசார் ராமநாதன் அர்ச்சுனாவின் காரை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் நேற்று முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதற்கமைய இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்த பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வழக்கு தொடர்பில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை இன்றைய தினம் தாக்கல் செய்து குறித்த வழக்கை இன்றைய தினமே விசாரிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் வழக்கை விசாரிக்க அனுராதபுரம் நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய வடபகுதி மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடற்தொழில் அமைச்சுக்கு எடுத்துரைத்ததுடன் கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறிப்பாக வடபகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளால் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய செயற்பாடுகளால் கடல் வளங்கள் அழிக்கப்படுதல் மற்றும் வடபகுதி மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்கள் சேதமாக்கப்படுதல் உள்ளிட்ட பிரச்சினைகள் மிக முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் எதிர்நோக்கும் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறும், அவ்வாறு நடவடிக்கை எடுக்க தவறின் மீனவ மக்கள் பாரிய போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் கடற்தொழில் அமைச்சரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்து தருமாறும் இதன்போது பேசப்பட்டதுடன் அது தொடர்பிலான மகஜரும் பாராளுமன்ற உறுப்பினரால் கடற்தொழில் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் முல்லைத்தீவு கடற்தொழில் சங்கங்களின் சமாசத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் கையளிக்கப்பட்ட கடற்தொழில் அமைச்சருக்கான மகஜர்களும் இதன்போது கடற்தொழில் அமைச்சரிடம் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தம்மால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் கையளிக்கப்பட்ட மகஜர்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்துவதாக கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையில் உள்ள கிறிஸ் டிரான்ஸ்வர்க் சதுக்கத்தில் நான்கு தசம் மூன்று ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்ததில் ரூபா எழுபது மில்லியன் நிதி முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை விசாரணைக்காக குறித்த வழக்கின் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்ட பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் இன்று வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளனர். இதன்போது இந்த சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தனி விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். அதன்படி முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளை பரிசீலித்த கோட்டை நீதவான் நிபுலி லங்காபுர கிறிஸ் நிதி மோசடி தொடர்பாக குற்ற புலனாய்வுத்துறையால் தனது நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு வரும் வழக்கை ஜூன் நான்காம் திகதி சட்டமாதிபரின் ஆலோசனைக்காக மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிட்டுள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனவரி மாத இறுதியில் லண்டனுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக கைது உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு இரண்டு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயமானது ஆங்கில இணையம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரியவந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியில் குறிப்பாக பட்டலத்த சித்திரவதை கூடகங்களுடன் தொடர்புடைய மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் விக்ரமசிங்க ஈடுபட்டதாக இந்த அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலையில் அவருக்கு எதிரான கைது உத்தரவிற்கான முயற்சி உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்று குறித்த அமைப்புகள் தெரிவித்துள்ளன. சித்திரவதை போன்ற கடுமையான சர்வதேச குற்றங்களை தனிநபர்கள் எங்கு மேற்கொண்டிருந்தாலும் இங்கிலாந்து உட்பட சில நாடுகளில் உள்ள நீதிமன்றங்களில் அவர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்கும் ஒரு சட்ட கோட்பாடாக இது அமைந்துள்ளது. இந்த நடவடிக்கை முன்னாள் சிலி சர்வதிகாரி அகஸ்டோ பினோசோவின் வழக்குடன் இணையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது ஆட்சியின் குற்றங்களுக்காக அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் லண்டனில் உலகளாவிய அதிகார வரம்பின் கீழ் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக உலக தலைவர்களை அவர்களின் பதவிக்காலத்தில் செய்ததாக கூறப்படும் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்க வைப்பதில் இந்த உலகளாவிய அதிகார வரம்பு சட்டம் உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அருகிலுள்ள பியகம தொகுதியில் அமைந்துள்ள பட்டலத்த தடுப்பு மையம் இலங்கையின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியின் போது பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அரசாங்கத்திற்கு எதிராக வன்முறை கிளர்ச்சியை வழிநடத்திய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் குழுவான ஜேவிபி உடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுவோரை தடுத்து வைக்க, விசாரிக்க மற்றும் சித்திரவதை செய்ய இலங்கை போலீசின் நாசவேலை எதிர்ப்பு பிரிவு இந்த முகாமை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த குற்றச்சாட்டில் அப்போதைய அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தம்மீதான நேரடி குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேன்முறையீட்டு நீதிபதிக்கான பதவி உயர்வு குறித்து நீதிபதி இளஞ்செழியனுக்கு அனுர அரசு திட்டமிட்டு அநீதி இழைத்துள்ளதாக தீவக சிவில் சமூகம் குற்றம் சாட்டியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே குறித்த அமைப்பின் சார்பில் கலந்து கொண்ட கருணாகரன் நாவலன், முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் ஆகியோர் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் சிறந்த நீதிபதிகளுக்குள் ஒருவரான தற்துணிவான அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது தீர்ப்புகளை வழங்கி நீதியை எதிர்பார்த்து மக்களை ஆற்றுப்படுத்திய நீதிபதி இளஞ்செழியனுக்கு பாரபட்சமான வகையில் இந்த அரசு பதவி உயர்வு வழங்காது பழிவாங்கியுள்ளதாக ஏற்க முடியாதுள்ளது. நீதிபதி இளஞ்செழியன் தனது இருபத்தி ஏழு ஆண்டு கால நீதித்துறையின் பதவிக்காலத்தில் பல்வேறு தீர்ப்புகளை அச்சமின்றியும் பாரபட்சமின்றியும் வழங்கியதால் இலங்கை மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றிருந்தார். ஆனால் அவருக்கான பதவிகள் அந்தந்த காலகட்டத்தில் வழங்கப்படாது அரசுகளால் திட்டமிட்ட வகையில் தட்டி கழிக்கப்பட்டு வந்திருந்ததுடன் இதன் உச்சமான தற்போது அனுர அரசும் தகுதிகள் அனைத்தும் இருந்து திட்டமிட்டு அவரது பதவி உயர்வை தடுத்து ஓய்வு நிலைக்கு தள்ள முயற்சித்துள்ளது. இதை எமது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அந்த வகையில் அரசு குறித்த பழிவாங்கலை கைவிட்டு அவரது பதவி உயர்வை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதே நேரம் அவ்வாறான சூழலை அரசு உருவாக்காது விட்டால் சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்து வீதிக்கு இறங்கி போராடும் நிலை வரும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பெங்களூர் சேவை முன்னெடுப்பது மற்றும் உள்ளூர் விமான சேவைகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்று செவ்வாய்க்கிழமை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. கொழும்பு யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் சேவைகளை முன்னெடுப்பதற்கு விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். பயணிகளின் தேவைப்பாடு தொடர்பான துல்லியமான தகவல்களை வழங்குமாறு நிறுவனத்தினர் கோரிக்கை விடுத்தனர்.
அத்துடன் தற்போது சேவையை முன்னெடுக்கும் இண்டிகோ விமான சேவை நிறுவனம் சென்னை யாழ்ப்பாணம் சேவைக்கு மேலதிகமாக பெங்களூர் யாழ்ப்பாணம் சேவையை முன்னெடுப்பது தொடர்பாகவும் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த மாத இறுதியில் யாழ்ப்பாணத்திற்கு வர உள்ளதாகவும் இதன்போது அபிவிருத்திக்கான நிதி மூலம் தொடர்பில் இறுதி செய்யலாம் என விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். கடந்த வருடம் நெல் உற்பத்தியில் ஒரு மில்லியன் மெட்ரிக் டன் பற்றாக்குறை ஏற்பட்டமையே அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம் என அரச கணக்குகள் பற்றிய குழுவில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. விவசாய அமைச்சின் அதிகாரிகள் குறித்த குழுவின் முன் அழைக்கப்பட்ட போது இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. சாதாரணமாக பெரும்போகத்தில் நான்கு தசம் மூன்று ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன்னும் சிறுபோக பருவத்தில் ஒரு மில்லியன் மெட்ரிக் டன்னுமாக நெல் உற்பத்தி செய்யப்படுகிறது. எனினும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் வருடம் முழுவதும் நான்கு தசம் மூன்று மில்லியன் மெட்ரிக் டன் நெல் மாத்திரமே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இவ்வாறு உற்பத்தியில் குறைவு ஏற்பட்டமைக்கு பருவநிலை மாற்றம் பிரதான காரணமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் சில தரப்பினர் நெல்லை கொள்வனவு செய்து சேமித்து வைத்திருந்ததாகவும் அரச கணக்குகள் பற்றிய குழுவின் முன்னிலையில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபையின் தவிசாளர் ஜெயந்த விஜயசேகர தெரிவித்துள்ளார். அதன்போது அஸ்வெசும பயனாளிகள் இன்று முதல் வங்கிக் கணக்குகளில் இருந்து இன்று முதல் தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி பன்னிரண்டு மில்லியனுக்கும் அதிகமான நிதி விநியோகிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தவிசாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை அடையாளம் கண்டு விண்ணப்பங்கள் கோரி அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதா என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் இந்த திட்டம் பற்றிய செயலமர்வில் பயன்படுத்தப்பட்ட முன்வைப்பில் தமிழ் மொழி தவிர்க்கப்பட்டு ஏனைய இரண்டு மொழிகளுமே உள்ளடக்கப்பட்டிருப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் எங்களுடைய நாட்டுக்கு தேவையான ஒன்று. இதனூடாக பல விடயங்கள் கிளீன் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்றும் இந்த நாட்டினுடைய அரசியல், பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு போன்ற விடயங்களில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதோடு நல்ல திட்டங்களுக்கு அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் தவறுதலாக என்னவோ இரண்டு மொழிகளில் தான் அது தயாரிக்கப்பட்டிருந்தது. தமிழ் மொழியை காணவில்லை, தயவு செய்து இந்த திட்டத்திலே தமிழ் மொழியையும் உள்ளடக்குங்கள் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை குறுக்கிட்ட பிமல் ரத்நாயக்க கிளீன் ஸ்ரீலங்கா வலைதளத்தில் தமிழ் மொழியும் சிங்கள மொழியும் உள்ளடக்கப்பட்டுள்ளது என்றும் தமிழ் மொழியை புறக்கணிக்கவில்லை எனவும் அந்த முன்வைப்பு எங்கே நடந்தது என்பதை தனக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டத்தின் மூலம் பௌத்த சாசன அமைச்சை மத நல்லிணக்க அமைச்சு என மாற்றி எல்லா மதங்களையும் சமமாக மதிக்க வேண்டும் எனவும் சத்தியலிங்கம் வலியுறுத்தியுள்ளார்.
பிப்ரவரி மாதத்திற்குள் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டாலும் வாகன இறக்குமதி அனுமதி பத்திரங்களுடன் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேற்று நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடலில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக வேறுபட்ட முறைமையை அறிமுகப்படுத்த எதிர்பார்த்திருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். அத்தோடு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முடிவு வலுவான டொலர் கையிருப்புகள் உருவாக்கும் சூழலில் எடுக்கப்படவில்லை என்றும், மாறாக பொருளாதாரத்தை மேலும் முன்னோக்கி நகர்த்தி வாகன சந்தையை திறக்கும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி ஒதுக்கக்கூடிய டொலர்களில் அளவு மத்திய வங்கியுடன் கலந்தாலோசித்து முடிவு செய்யப்பட்டதாகவும் வாகன இறக்குமதி செலவான ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர்களை தக்க வைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.